வணக்கம், welcome to Mister Review channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படம் கிடையாது. இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போது ரெண்டு மூணு நாளாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சர்ச்சையான விவாதம். அது என்ன விவாதம் உங்களுக்கே தெரியும், மறுபடியும் சொல்லிடுறேனே. நம்ம வலைபேச்சு சேனலுக்கும் நடிகர் யோகி பாபுக்கும் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சின்ன விவாதம், சண்டைன்னு வச்சுக்கலாமே. இந்த இதில் வந்து பார்த்துக்கிட்டா நான் வலைபேச்சு மட்டும் பற்றி பேச மாட்டேன். இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனலை பற்றியும் நான் பின்னாடி சொல்கிறேன். அதையும் நீங்கள் முழுசாக பாருங்கள், இது உங்களுக்கு தெரியும். வலைபேச்சுக்கும் யோகி பாபுக்கும் வந்து பார்த்துக்கிட்டா என்ன பிரச்சனைனா, யோகி பாபு வந்து பார்த்துக்கிட்டனா இவங்களுக்கு கால் பண்ணி என்னங்க நான் எதுக்கு உங்களை கவனிக்கணும்னு கேட்டிருக்காராமா. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்துக்கிட்டனா அவங்ககிட்ட வந்து பார்த்துக்கிட்டனா பணம் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டனா உண்மையோ பொய்யோ அது வந்து பார்த்துக்கிட்டனா ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. இவங்க அவங்கள பற்றி சொல்கிறதும் அவங்க இவங்கள பற்றி சொல்கிறதும் காசிப் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டா நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்துக்கிட்டா எல்லா இதுலேயுமே இருக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் காசு கொடுங்க நான் உங்களை பற்றி வந்து பார்த்தா உயர்வாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு மட்டமான செயல் அப்படின்னு காசு கேட்டவங்களுக்கு தான் தெரியும். ஏங்க அவர் எதுக்கு உங்களுக்கு காசு தரணும்? இதே மாதிரி நீங்கள் எதுக்கு அவர்கிட்ட காசு கேட்குறீங்க? நீங்கள் உங்களோட முயற்சியால் வந்து பார்த்துக்கிட்டனா மூன்று மும்மூர்த்திகளாக சேர்ந்து ஒரு சேனலை ஆரம்பித்து அதை வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸாக ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கீங்க. அதே மாதிரி அந்த மனுஷன் பாவம் வந்து பார்த்துக்கிட்டனா லொல்லு சோபாலேருந்து பார்த்துக்கிட்டனா தனியாக ஒரு மனுஷனாக அவரோட ஃபேஸை வந்து பார்த்துக்கிட்டனா எத்தனையோ பேர் உருவ கிண்டல் பண்ணாலும் உருவ கேலி பண்ணாலும் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டனா மனசுலேயே எடுத்துக்காமல் அவரோட கோல் என்னவோ அதை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி வந்து பார்த்தா தன்னோட நடிப்பு மூலியமாகவும் திறமை மூலியமாகவும் மேலே வந்திருக்கா. அப்படி அப்படிங்கும்போது யாரும் யாருக்கும் காசு தரணும் அவசியம் கிடையாது. உங்கள் திறமைக்கு உண்டான அமௌண்ட் உங்களுக்கு வரும், அவருக்கு திறமைக்கு உண்டான அமௌண்ட் அவருக்கு வரும். இதில் வந்து பார்த்துக்கிட்டனா வலைபேச்சை சொல்கிறாங்க, ஒரு படத்துக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்குறா, அப்படி அஞ்சு லட்சம் மட்டும் கணக்கு காட்டுறா, அப்படி மீதி இருபத்தஞ்சி லட்சத்தை மீதி இருபது லட்சத்தை பார்த்தா ஒரு பிளாக்காக வாங்கியிருக்காரு அப்படிங்கிறாருங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கா? அப்படியே ஆதாரமே இருந்தாலும் அவர் எப்படி வாங்கிட்டு போ, அதை பற்றி உங்களுக்கு என்ன வந்துச்சு? அதை பற்றி நீங்கள் ஏன் கண்டுக்கிறீங்க? ஏங்க ஒருத்தவங்க நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னா அந்த இடத்த விட்டு டீசெண்டாக வரணுங்க. அதானுங்க நமக்கு வந்து பார்த்துக்கிட்டா மரியாதை. உங்கள் உங்களுக்குலாம் மறுவாதியே தெரியாதுங்களா? இல்லை மறுவாதி என்னன்னு தெரியாதுங்களா? எதுக்கு வந்து பார்த்துக்கிட்டா மறுவாதியில் இடத்துல நீங்கள் வந்து பார்த்தா தேவையில்லாம் மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்துக்கிட்டா இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குட்டை கிளப்பிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டா கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரணும், அதுக்கு நான் ஆசைப்பட்றேன். இப்போ வலைபேச்சுக்கு வருவோம். இன்னொரு சேனல் இப்போ சொல்ல சொல்ல பார்த்தீங்களா, அது வலைபேச்சு மற்றும் ரிலைடு சினிமா அப்படின்னு ஒரு சேனல் இருக்குங்க. இந்த ரெண்டு சேனலுக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று, நீங்களும் கருவுற்ற பெண் வந்து பார்த்துக்கிட்டா ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது ஒன்று தாங்க. எப்படி ஒரு கருவுற்ற பெண் வந்து பார்த்துக்கிட்டனா அந்த தன் தன்னோட வ கருவில் வளர்றது ஆனா பெண்ணா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது தப்போ, அதே மாதிரி நீங்கள் ரெண்டுமே பண்ணுறது தப்புங்க. எப்படி சொல்கிறேன் கேட்டுங்களேன். இந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்துக்கிட்டனா நிறைய வந்து பார்த்துக்கிட்டனா எக்ஸ்க்ளூசிவான விஷயம் சொல்கிறேன், எக்ஸ்க்ளூசிவான விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு இந்த படத்தில் அவர் நடிக்கிறார், அப்படி அந்த படத்தில் இவர் நடிக்கிறாரு. விக்ரம் படத்தில் விக்ரம் படத்தில் சூர்யா கெ கெஸ்ட் ரோல் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து வந்து பார்த்துக்கிட்டனா இப்போ புதுசாக வந்து பார்த்துக்கிட்டா பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்குது. ஏங்க இது எதுக்குங்க, இது எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? இதெல்லாம் படம் வந்தால் அவன் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறான். ஒரு டேரக்ட் டேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டனா அவன் வந்து பார்த்துக்கிட்டா தனிப்பட்ட முறையில் அவன் வந்து பார்த்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த படத்தை வந்து பார்த்தா தன்னோட ரசிகனுக்காண்டி வந்து பார்த்துக்கிட்டனா நான் சர்ப்ரைஸாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா எதுக்கு வந்து பார்த்துக்கிட்டா வெளியில் போட்டு உடைக்கிறீங்க? ஆ அதே மாதிரி இப்போ இந்த அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வர போகிற கோல்டு படத்தை வந்து பார்த்துக்கிட்டா த்ரிஷா வந்து பார்த்தா அடிக்கிறாங்க, நடிக்கிறாங்க, ஒரு படம் டான்ஸ் ஆடிருக்காங்க. ஏங்க அவங்க நடிக்கிறாங்க, நடிக்கடி போகிறாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு? சஸ்பென்ஸாக இருந்தால் தானே அது வந்து பார்த்துக்கிட்டா அந்த டைமில் வந்து பார்த்துக்கிட்டா பெரிய வந்து பார்த்துக்கிட்டா ஒரு கூஸ் பம்ப் கிரியேட் பண்ணும். அதை வந்து பார்த்து நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதில் என்ன இருக்க போகுது சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டனா சில பேர், சில ரசிகர்கள், உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுற சில ரசிகர்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டனா ஆகா ஓஹோ நீங்கள் சொல்கிற வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டணும், ஆமாங்க இப்படிலாம் இருக்கா அப்படின்னு அவங்க சில பேர் வந்து பார்த்துக்கிட்டா ரசிக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டனா ஒரு டேரக்டரு அவரோட கஸ்டமர் அவரோட கஸ்டமர் நம்ம தான், படம் பார்க்குற நம்ம தான், அவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கணும், அவங்க வந்து பார்த்தா கூஸ் பம்ப் க்ரியேட் பண்ணணும், கூஸ் பம்ப்ஸ் ஆகணும்னு அவங்க ஆசைப்பட்டு பண்ணுறத நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டனா கருவில் இருக்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணா அப்படின்னு ஒரு தாய் தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு டெஸ்ட் மூலியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. கருவில் இருக்க பொண்ணு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணா தெரிஞ்சுக்கிறது எப்படி தப்போ அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது தப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். சேனல் நேம் வலைபேச்சு அண்டு டிலைடு சினிமா. வலைபேச்சு வந்து பார்த்துக்கிட்டா டெய்லி சாயந்தரம் வந்து பார்த்துக்கிட்டா மூன்றரை டு அஞ்சு மணிக்குள்ளே வீடியோ வரும். இந்த டிலைடு சினிமா அப்படிங்கிற சேனலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்துக்கிட்டா நைட்டு ஆறு டு எட்டுக்குள்ளே சேனலில் அந்த வீடியோ வரும். எனக்கு தெரியலங்க, இது புது சேனல் தான். இந்த ரெண்டு பேர்த்தோட சேனல் நேமையும் சொல்லலாமா அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இது வந்து பார்த்துக்கிட்டா தப்பாக தெரியல. இதில் எந்த அளவுக்கு நியாயமாக இருக்குங்கிறது என்னோட மனி தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். கருவில் இருக்கிற குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டா எப்படி ஆனா பெண்ணா தெரிஞ்சுக்கிறது தப்போ அதே மாதிரி படத்தில் வந்து பார்த்து இவங்க நடிக்கிறாங்க அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு நிர்வாகமாக படக்குழுவாக அறிவிக்காமல் நீங்களாக சொல்கிறது தப்புங்க. இதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. வலைபேச்சு சேனலுக்கும் நடிகர் யோகி பாபுக்கும் உண்டான பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது கூடிய சீக்கிரம் முடியணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்குவேன்னு ஆசைப்பட்றேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவும் உங்களோட கமெண்ட் உங்களோட லைக்ஸ் எனக்கு கண்டிப்பாக தேவை.